Ravishankar, அரசு இதை எப்படி இப்ப செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி. உச்சநீதிமன்றம் பல டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு, அத்தனை டைரக்ஷனையும் அரசு செய்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் தொடர்ந்து அதுல இயங்கக்கூடியவர் குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக கேட்கிறார் தேவநேயன்.
அவர் தேவநாயன் பேசினது எல்லாமே I fully endorse it. Okay, ஏன்னா அவர் அந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பு இதில் இருக்கீங்க இல்லையா, ஆக்டிவிஸ்ட் இல்லையா, ரியலி ஒரு ஒரு அருமையான ஒரு தொண்டு அது செய்கிறாங்க. இதில் வந்து எந்த விதத்துலையும் எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. ஏன்னா இந்த child sexually exploitative and abusing material, child போனோகிராஃபிங்க word இனிமேல் எந்த கோர்ட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. ஸோ இதை சிம்பிளாக C S E A M, child sexually exploitative and abusive material. So இது வந்து கண்டிப்பாக ஒரு குழந்தைகளை இந்த அளவுக்கு ஈடுபடுத்தி பண்ணுறதுங்கிறது ஜீரணிக்க முடியலைங்க, கண்டிப்பாக ஜீரணிக்க முடியலை. ஓகேவா?
பட் இது நீங்க சொல்றீங்கல்ல, இதற்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னைக்கு இப்ப ஓபன் பண்ணோம்னாலும் எல்லா சைட்ஸ்லையும் இருக்குது, அதுல குழந்தைகளை பயன்படுத்துறாங்க, அந்த குழந்தைகளுடைய கன்சர்ன் தெரியாது, அந்த குழந்தைகள் யாருன்னு தெரியாது, எப்படி இது வந்து நடக்குது, அதை வந்து வீடியோ பண்ணி அதை அப்லோட் பண்ணி ஆன்லைன்ல எப்படி வைக்கிறாங்க, இது இதையெல்லாம் மானிட்டர் பண்ண அரசுடைய தகவல் தொழில்நுட்பத்துல பல்வேறு கட்டங்கள் இருக்கு. நம்ம அதுல வந்து அவங்க என்ன கன்சர்ன் எடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதில் நீங்கள் இந்த போக்சோ கேஸில் பெண்டிங் கேஸே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் as on two thousand twenty two இருக்குது. அண்டு இவர்கிட்ட பேசும்போது கூட ஒரு ஸ்டேட் இதை பற்றி கேட்டீங்க. ஸ்டேட்டில் வந்து சிக்கிமில் தான் இந்த போக்சோ கேஸில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இது நியர்லி ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் சிக்கிமில் இருக்குது, மோஸ்ட் வேர்ஸ்ட் அஃபெக்டட். இப்போ நீங்கள் கேட்ட அந்த கொஸ்டினுக்கு வரேன். அரசாங்கம் இதை வந்து எப்படி பண்ணணும், என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து இந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கிறச்ச நீங்கள் வந்து இந்த மாதிரி சில்ட்ரன் இது என்னவாது இருந்தாலும் இவங்க இப்போ ஹைகோர்ட்டில் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து அதை கிரியேட் பண்ணியோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணியோ இதெல்லாம் பண்ணலை, இவர் பார்த்தார், அதனால் இவர் மேலே கேஸ் போட முடியாதுன்னாங்க ஹைகோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் வேர்டிக்டில் அதை வந்து இது பண்ணிட்டாங்க, நல்லிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு சில்ட்ரன் இது வரும்பொழுது நீங்கள் இந்த அளவுக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிறச்ச எனி திங் ரிலேட்டட் டு children அந்த எந்த ஒரு சைட்லேயும் அதை டவுன்லோட் பண்ண முடியாமல் பண்ண முடியாதா?
Government should think about that.
இல்ல, ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம்.
Ah
சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸாக இருக்கலாம் அல்லது வெப்சைட்ஸாக இருக்கலாம். எல்லா இடங்கள்லையுமே சைல்டு லாக் டெக்னாலஜியை இதை கிரியேட் பண்ணுறவங்க வந்து சைல்டு லாக்கு, இது வந்து சைல்டு ப்ரொடெக்டிவ், சைல்டு சேஃப்டி, இப்படி பல வார்த்தைகள் இருக்குது.
நான் சைல்டு லாக்குனே கொ யா
டெக்னிக்கலாகவும் அதுக்கான எல்லாமே வச்சிருக்கிறாங்க.
சரி,
ஆனால் அதை தாண்டி இது ஒரு பக்கம் திறந்து ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிஞ்சே தான் நடந்துட்டு இருக்கு. ஏதோ இந்த ஒரு கேஸ்னால தான் ஒட்டுமொத்த மீடியாவும் சென்சேஷன் ஆயோ அல்லது இந்திய அரசும் சென்சேஷன் ஆயோ மாநில அரசும் கவனமாக இப்போ தான் பார்க்குதான்னு இல்லை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சே தான் நடக்குது.
இல்லை இல்லை
பட் ஏன் இதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு அரசுக்கு தான் அதிக பங்கு இருக்கு, அவர்களிடம்தான் ஆயுதமும் இருக்கு அதை பாதுகாக்கிறது. அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள்?
இல்லை அதான் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு என்ன எடுத்திருக்காங்க ஜஸ்ட் இப்போ கேட்டு வச்சுங்க. Without any data I will not be able to say. ஆனால் ஒன்று என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும், அரசாங்கம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்குன்னு தெரியும். இதில் வந்து இப்போ சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஆக்ட் கொண்டு வந்திருக்கேன், இந்த மாதிரி ஸ்ட்ரிஞ்சன்ட் பனிஷ்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது ஜுடிஷியரி ஆகட்டும், ஜுடிஷியரி வெர்டிக்ட் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் பர்சனல் ஆர் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொண்டு வராங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்க எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கா ஆகலையா, இதுவும் கொஸ்டின். இதை வந்து ஒரு ஃபாலோ அப் மெஷர்ஸ் இருக்கணும், ஒரு கமிட்டி இருக்கணும்.
அது தொடர்ந்து அதை ஃபாலோ பண்றதுனால தான் டென் நைன் எயிட்டுக்கான ஸ்டாஃபையே குறைச்சிருக்கிறாங்க, அதுக்கான எக்ஸ்பென்ஸான காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு அவர்.
கரெக்டாக? ஸோ வெரி குட். அவர் சொன்னது நானும் கேட்டேன். ஐநூற்றி ஐம்பது என்னமோ இருந்த இடத்துல இரநூத்தி தொண்ணூறு ஃபிஃப்டி பர்சன்ட் கட் பண்ணியாச்சுன்னாங்க.
ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் கட் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறச்ச அந்த ஒரு ஸ்டேட் என்ன பண்ணலாம், அப்டேட் பண்ணலாங்க. எங்களுக்கு ஒரே வெப்பன் என்ன, பார்லிமெண்ட். பார்லிமெண்ட்டில் போய் குரல் எழுப்பணும். எழுப்பி இந்த மாதிரி இவ்வளவு கேஸ் இருக்குது, இதை நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியல, நீங்கள் என்ன பண்ணீங்க, ஐநூற்றி ஐம்பது பேர் இருந்த இடத்துல இரநூத்தி அறுபதாக குறைச்சிருக்கீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, இதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னா மோர் அண்ட் மோர் கேஸுக்கு நாங்கள் ரிகரஸாக மெஷர்ஸ் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலை அப்படின்னு பார்லிமெண்ட்டில் ரைஸ் பண்ணணும். பார்லிமெண்ட்டில் ரைஸ் பண்ணியும்
அப்ப வந்து செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்க செய்யலைன்னா அது பிரச்சனை இல்லை, அதை கேட்டு வாங்க வேண்டிய இடத்துல கேட்காம இருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கலாமா? அதை எதிர்கட்சிகள் சரியா கேட்கல அப்படிங்கிறது தான் மீனிங் அதுல.
நோ, அந்த மீனிங் இல்லை.
ம்
யார் வந்து குறைச்சாங்க அவங்க இம்பேக்டை முதல்ல பார்த்துருக்கணும். நம்ம ஐநூற்றி ஐம்பது பேர் இருந்த இடத்துல ஐம்பது சதவீதம் குறைக்கிறோமே,
பட்ஜெட் அரசு தான் போடுது, அப்ப அரசு தானே நேரடியாக அதை கேள்வி எழுப்ப முடியும்.
இல்லை அதுதான், இல்லை அதை தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி குறைக்கும் பொழுது இதில் என்ன இம்பேக்ட் இருக்கும் அதை மத்திய அரசாங்கமும் பார்க்கணும்.
இவங்க குறைச்சிட்டாங்க. குறைச்சி இப்போது பட்ஜெட்டில் குறைச்சாச்சு, இவ்வளோ தான் பட்ஜெட்டு ஸ்டேட்டுக்கு போகிறது. அப்போ ஸ்டேட்டில் என்ன பிரச்சனை, இந்த பட்ஜெட்டை வச்சு பண்ண முடியாது. அப்போ ரெண்டு இது ஸ்டேட்டு பண்ணணும், பார்லிமெண்ட்டில் இது அப்ஜெக்ட் பண்ணணும், குரல் எழுப்பணும். ரெண்டாவது அந்த ஃபார் the time being என்ன பண்ணணும், எந்த அளவுக்கு பட்ஜெட் அடி வாங்கியிருக்கு, இதில் ஸ்டேட்லேருந்து நம்ம பட்ஜெட்டை அலோகேட் பண்ண முடியுமா? ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சென்சிட்டிவ் மேட்டர். அந்த மாதிரி இருக்கிறச்ச நாளைக்கு என்னுடைய இது என்ன
இதுல நீங்க வந்து இதுல ஸ்டேட்டு வந்து அலோகேட் பண்ணா ஸ்டேட்டுக்கு ஒரு பவர் ஹோல்டு இருக்கு. ஸ்டேட்டுடைய கண்ட்ரோல்ல எதெல்லாம் அவங்க சில்ட்ரன்ஸ் ஸ்கீம்ஸ் செய்யணுமோ அதை செய்யறாங்க. ஆனா இது வந்து சென்ட்ரல் மட்டும் இல்ல, இது வந்து உலகளாவிய ஒன்று. அப்ப வந்து அவங்க சில நேரங்கள்ல வந்து இங்க இருக்கிற ஒரு குழந்தைய இந்த மாதிரி தவறான ஈடுபடுத்தும் போது இல்ல வந்து அந்த பாலியல் வன்முறை செய்யும் போது இன்டர்போல் வரைக்கும் பேசக்கூடிய சூழல்லாம் இருக்கு.
கண்டிப்பாக
அப்ப யாருக்கு பொறுப்பு அதிகம்? இன்னொன்னு டெக்னாலஜி எல்லாம் இன்னைக்கு கட்டுப்படுத்திட முடியுமான்றது இன்னொரு கேள்வி. அதை நம்ம இன்னும் விரிவாகவே விவாதிக்கலாம். ஆனால் இதுல பொறுப்பு யாருக்கு அதிகம் இருக்கிறதுங்கிறதையும் சேர்த்து தானே பார்க்கணும்.
நீங்கள் இன்டர்போல் அது இதுன்னு போனால் கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்துக்கு தான்.
ம்
ஓகேவா? நம்ம ஒரு இந்திய நாட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை. நான் இப்போ முன்னாடி சொன்னேன், சிக்கிம் தான் வேர்ஸ்ட் அஃபெக்டட், அங்கே more number of cases forty four percentage இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போது சிக்கிம் ஸ்டேட்டில் உங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது, உங்களால் இந்த கேஸெல்லாம் ஃபாலோ பண்ண முடியலையா, how many எவ்வளோ கேஸ் இருக்குது, எவ்வளோ பெண்டிங் இருக்குது, எதனால் ஆக்ஷன் எடுக்க முடியலை? மற்ற ஸ்டேட்டை பார்க்குறச்ச சிக்கிம் எயிட் பாயிண்ட் ஃபார்ட்டி ஃபோர்னு சொன்னேன், வேற உத்தரப்பிரதேஷ் எயிட் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஏன் இவ்வளோ வேரியேஷன்? அப்போ சிக்கிம் ஆ
அதை தான் நான் ஒரு கேள்வியாக கூட திரும்பி வச்சேன். இப்போ ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் அங்கே ரிப்போர்ட் ஆயிருக்குங்கிறதுனால அங்கே அதிகமாக நடக்குதுனோ, எயிட் பர்சன்ட் தான் ரிப்போர்ட் ஆயிருக்குங்கிறதுனால உத்தரப்பிரதேசத்தில் குறைவா இருக்குன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அந்த மாதிரி சொல்ல முடியாது
இங்கே இங்கே குழந்தைகள் விஷயத்துல தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு நாம வந்து பேசினாலும் கூட குழந்தை உரிமை, குழந்தை பாதுகாப்பெல்லாம் பேசி ஓரளவுக்கு பார்வைகள் இருந்தாலும் கூட நம்ம குழந்தைய பத்தி போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதா, குழந்தையோட ஃபியூச்சர் என்ன ஆகுங்கிற சராசரி அம்மா அப்பாவிற்கான பதட்டம் இன்னும் இருக்கதானே செய்யுது. இதை தாண்டி தானே இங்க ரிப்போர்ட் ஆகுது.
கண்டிப்பாக. அதை தான் அதை தான் சுப்ரீம் கோர்ட் இந்த வெர்டிக்டில் என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு போட்டு பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, சொசைட்டி சொசைட்டிக்கும் இந்த அதில் பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்ததுனால் சொசைட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் இவர் தேவநாயன் மாதிரி இவங்க ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க இல்லையா, பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்காங்க, really appreciate that. So இந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க பொறுப்பெடுத்து பண்ணுறாங்க. பட் நானே இந்த பக்கத்து வீட்டில் ஒன்று நடக்கிறதுனால் நான் ரிப்போர்ட் பண்ணணும், அந்த பேரண்ட்ஸோடு அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். ஏன்னா சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க வெளியிலே தெரிய வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய கேஸ் போகிறது. ஏன்னா அந்த குழந்தையோடைய ஃப்யூச்சர் அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுன்னு. இதில் இன்னொரு இதுவும் இருக்குது.
இது நீங்க சொல்றதெல்லாம் நேரடியா நடக்கிற வன்முறைகள்.
ஆம் ஆம்
ஆன்லைன்ல நடக்கிற வன்முறைகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இன்னும் முதல்ல பெற்றோர்களுக்கு தெரியணும், நம்ம குழந்தையை ஈடுபடுத்தியிருக்காங்க, மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க ஒரு நீங்க ஒரு ஷோரூம்ல போய் உங்களால ஒரு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற ரூம்ல தொடங்கி ஹோட்டல்ஸ்ல வந்து நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கிறதுல தொடங்கி எல்லா இடங்கள்லையுமே பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது.
கண்டிப்பாக
இது வந்து தொடர்ந்து உளவியல் ரீதியா அவங்க அதுக்கு தயாரானா மட்டும்தான் இதை எதிர்கொள்ள வேண்டிய சக்தியா பெண்களும் குழந்தைகளுமே தான் தயார்படுத்திக்கணும்.
கண்டிப்பாக
விக்டிம் தான் நான் தயாராகிக்கணும் நாங்க.
இல்லை அந்த மாதிரி
ஆனால் இந்த சொசைட்டி எப்படி இருக்குன்னா அதுக்கு ஒரு சட்டம் மட்டும் வச்சிருக்கோம், அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண முடியாது, அதுக்கான எக்ஸ்பென்ஸ் ப்ரொடக்ஷனுக்கான எக்ஸ்பென்ஸை கொடுக்க மாட்டோம், ஆனா சொசைட்டியா சேர்ந்து இதை பாதுகாக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்.
இல்லை, அதுவே தவறான அப்சர்வேஷனுங்க.
ம்
அதாவது நாங்கள் சட்டத்தை இதுக்கு மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, பணம் இல்லை, நோ. எந்த ஒரு பொறுப்புள்ள அரசாங்கமும்
இந்த கூட்டத்தொடரில் இந்த ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் தான் நமக்கு பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் பண்ண முடியுது முடியும் போது இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துடலாமா சார் இந்த கூட்டத்தொடரில்?
எந்த அமெண்ட்மெண்ட்டு அதான் அவங்க நேம் மாற்ற சொல்லியிருக்காங்க.
போக்சோ இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது.
இனிமேல் அதை
ம் நேம் மாத்த சொன்னது மட்டுமல்ல, இந்த போக்சோ சட்டத்தின் கீழ் இதை கொண்டு வரணும், இந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து அதற்கு கீழே கொண்டு வரணும்னு சொன்னாங்க இல்லையா?
கண்டிப்பாக, ஏன்னா நீங்கள் ஹைகோர்ட்டில் அவர் அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது அவர் section sixty seven B of I T act, அந்த ஐடி ஆக்டை சொல்லி இது பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி போக்சோ அந்த ஆக்டில் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். இப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் கேஸ் இந்த நேம் சேஞ்சிங்க்கு அவர் சொன்னாங்க லெஜிஸ்லேஷன் பாஸ் பண்ணுங்க, பண்ண முடியலைனால் இம்மிடியேட்டாக ஆர்டினன்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு மத்திய அரசாங்கமாகட்டும் மாநில அரசாங்கமாகட்டும் வெரி சென்சிட்டிவ் இஷ்யூ. சில்ட்ரன்கிறவங்க நாளைய ஃபியூச்சருடைய இவங்க, அதனால் அவங்களுக்கு எந்த விதத்துலையும் மன உபாதை எதுவும் இருக்கக்கூடாது.
பேசுவோம்,
அதனால் பொறுப்புணர்ந்து செயல்பட்டால் கண்டிப்பாக ஆர்டினன்ஸு அவங்க கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க
எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதான் சார்.
எல்லாரும். வெரி.